கேரளா அரசின் சார்பாக நம் தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு. மாநாட்டுல கலந்துக்கிறணும்னா இந்து மக்கள்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இந்த மாநாட்டுல நாங்க கலந்துக்கிற விடுவோம், இல்லாட்டி நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத உங்களை எப்படி வந்து கேரளா அரசாங்கம் மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உதயநிதி அவர்களுடைய போட்டோவை வந்து உருவ பொம்மையை எரிச்சிருக்காங்க, போட்டோவை காலில் போட்டு மிதிச்சிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் அவர்கள்லாம் பார்த்தோம்னா இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வந்து அவ்வளவு ஃப்ரீடம் கொடுப்பாரு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். அடுத்த மாதம் பத்தனம்திட்டா பம்பையில வந்து கேரளா மாநிலத்துல உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு வந்து நடக்க போகுது. அதன் அது வந்து திருவாங்கூர் தேவஸ்தான போர்டும் கேரளா அரசாங்கமும் இணைந்து நடத்துது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக கேரளா அரசின் சார்பாக நம் தமிழ்நாட்டிற்கும் நம்முடைய மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு. அந்த மாநாட்டுல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளால இருந்து மினிஸ்டர் வந்து நம் தமிழ்நாட்டிற்கு அழைப்பு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தோம்னா இப்ப அங்க இருக்கும் பாஜக வந்து இதை எதிர்க்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது தமிழக அரசும் ஆஹ் இங்க இருக்க துணை முதலமைச்சரும் இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் இந்து பக்தர்களையும் வந்து எப்ப பார்த்தாலும் கேவலமா பேசுறது, அவங்கள வந்து மரியாதை குறைவாக நடத்துறது, இது வந்து எங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க வந்து மாநாட்டுல கலந்துக்கிறணும்னா இந்து மக்கள்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இந்த மாநாட்டுல நாங்க கலந்துக்கிற விடுவோம், இல்லாட்டி நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு பார்த்தோம்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை வந்து ஒழிப்பேன், மிதிப்பேன், கிழிப்பேன் அப்படின்னு சொன்னது வடநாடு முழுவதும் இந்தியா முழுவதும் வந்து மிகவும் பேசும் பொருளாக ஆக்கப்பட்டது. மிகப்பெரிய சர்ச்சையாகவும் மிகப்பெரிய இஷ்யூவாகவும் கொண்டு போனாங்க. ஆனா இப்ப இது முதல் முறையாக ஒரு தென் மாநிலத்துல, நமக்கு பக்கத்து மாநிலமாக இருக்கிற கேரளாவில வந்து ஒரு எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. அவர் வந்து ராஜீவ் சந்திரசேகர் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்காங்க. அவர் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க கண்டிப்பாக வந்து இந்து மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் உங்களை வந்து நாங்க மாநாட்டுல கலந்துக்கிற விடுவோம். ஏன்னா இது வந்து உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு, பல நாடுகள்ல இருந்தும் ஐயப்ப பக்தர்கள் இந்த மாநாட்டுல கலந்துக்கிருவாங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத உங்களை எப்படி வந்து கேரளா அரசாங்கம் மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பினராயி விஜயனுக்குமே வந்து அவருடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஐயப்ப பக்தர்களை பொய் கேஸ்ல நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க, அவங்கள வந்து இவங்க வந்து சரியாக நடத்தலை. அதே மாதிரி அந்த ஐயப்ப ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த மாலை போட்டு போற சமயத்திலுமே வந்து அவங்களுக்கு வந்து சரியான வசதிகள் வந்து செஞ்சு கொடுக்கல. இப்பெல்லாம் பார்த்தோம்னா ஆன்லைன்ல புக் பண்ணி போறாங்க, அதுவுமே வந்து கரெக்டான டைம்க்கு உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. சரியான பஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, தண்ணீர் வசதி இல்லை. ரொம்ப வந்து மக்கள் பக்தர்கள் வந்து கஷ்டப்பட்டு ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போற அளவுக்கு வந்து கேரளா அரசாங்கம் செஞ்சு வச்சு வச்சிருந்தது, அதை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தி பேசினதை வந்து நாங்க வந்து ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக தென் மாநிலத்துல வந்து ஒரு குரல் வந்து எழும்பியிருக்கு. இப்ப நம்முடைய துணை முதலமைச்சர் வந்து சனாதனத்தை பத்தி நான் ஒழிப்பேன்னு சொல்லி பேசும்போது இது பெரிய இஷ்யூவாகி நிறைய மாநிலங்களை வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இப்ப அந்த கேஸ்க்காக நம்முடைய துணை முதல்வர் வந்து மாநில மாநிலமா போறாங்க. அங்க போனாலுமே அவருக்கு எதிர்ப்புகளும் கிளம்புது, மரியாதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அவரை வந்து போனப்ப சமீபத்துல கூட க கர்நாடகாவுல ஒரு கோர்ட்ல இருக்கும்போது அங்க இருக்கும் லாயர் வந்து இவர் ஏன் உட்கார வச்சிருக்கீங்க, எந்திரிச்சு நிக்க சொல்லுங்க, வெளியே நிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன வீடியோ கூட ரொம்ப பயங்கரமா வைரல் ஆச்சு. அது மட்டும் இல்லாம உதயநிதி அவர்களுடைய போட்டோவை வந்து உருவ பொம்மையை எரிச்சிருக்காங்க, போட்டோவை காலில் போட்டு மிதிச்சிருக்காங்க, செப்பலை வச்சு அடிச்சிருக்காங்க. அந்த போட்டோல வந்து யூரின் பாஸ் பண்ணி நிறைய வீடியோஸ், கிட்டத்தட்ட லட்சம் வீடியோஸ் வந்து வடநாட்டு மக்கள் வந்து ப ஒளிபரப்புறாங்க. ரீல்ஸ் மாதிரி எடுத்து போட்டு அவங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டுனாங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க பேசுறது அவங்கள ஹர்ட் பண்ணிருக்கு. இப்ப வந்து ராஜீவ் சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ரெண்டு விஷயம் சொல்றாரு. எப்படி பார்த்தோம்னா, நீங்க இந்து மக்களை மதிக்கல, இந்து மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் நீங்க மன்னிப்பு கேளுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப என்ன மாதிரி அவர் சொல்றாருன்னா, ஒசாமா பின் லேடன் அந்த ஹிட்லரை வந்து கம்பேர் பண்றாங்க. எங்க மாநில முதல்வர் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, எங்க மாநில முதல்வர் உண்மையிலேயே நல்ல மனுஷன், கூட இருக்கிறவங்க தான் அவரை போட்டு பாவத்தை குழப்பி என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அவரை பிடிச்ச Hitler and Osama bin Laden லெவலுக்கு வந்து பேசி வச்சிருக்காரு ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள். என்ன சொல்றாங்கன்னா, ஒசாமா பின் லேடன் வந்து சமாதான தூதுவராக போனா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹிட்லர் வந்து யூதர்களுடைய கொண்டாட்டத்துல கலந்துக்கிற மாதிரி இருக்கு, ஹிட்லர் வந்து யூத மக்களை தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர் நம்முடைய முதலமைச்சரை வந்து Osama bin Laden and Hitler கூட வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப ஓவரா இருக்குன்னு சந்திரசேகர் சார், இந்த அளவுக்குள்ள எங்க முதல்வரை நீங்க பேச பேச வேண்டாம்னு தான் நினைக்கிறேன். பாவம் அவர் வந்து என்னமோ தட்டுக்கா பத்துக்கான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க மனுஷனை புடிச்சுக்கிட்டு அவர் வாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. ஹிட்லர் ரேஞ்சிலையும் வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இது கண்டிப்பா இது வந்து நினைக்கவே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு அப்படி இருக்கு. இப்ப நான் இன்னும் நாளை கழிச்சு வந்து விநாயகர் சதுர்த்தி வேற வரப்போகுது. கண்டிப்பாக வந்து இவங்க வந்து விஷ் பண்ண போறதில்ல. அப்ப அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து ஒரு கோவப்படுவாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இதை பத்தி நீங்க நம்ம வந்து பெருசாவே நினைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். உன்னுடைய வாழ்த்து எனக்கு தேவையில்லை, என்னுடைய கடவுளை வந்து நாங்க தூக்கி வச்சு கொண்டாட போறோம். அதனால நீ ஒரு முதல்வர் வந்து கண்டிப்பாக வாழ்த்து சொல்லணும். அவர் முதல்வர் வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லா மக்களுக்குமான தலைவராக இருக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஆனா இவர் வந்து ஒரு ஒரு சிலர் எங்களுடைய ஓட்டுக்காக மாநில முதல்வர் வந்து ஒரு சேர போறது வந்து தவறான விஷயம். எல்லா மக்களுக்குமான தலைவராக இருந்து கண்டிப்பாக எல்லாருடைய ஃபெஸ்டிவல்ஸ்க்குமே வந்து விஷ் பண்ணணும், அந்த கொண்டாட்டத்துல வந்து கலந்துக்கணும். இப்ப யோகி ஆதித்யநாத் அவர்கள்லாம் பார்த்தோம்னா இஸ்லாமிய பண்டிகைகளுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரீடம் கொடுப்பாரு, எல்லாம் செய்வாரு. அப்ப கூட ஒரு ஒரு டிபேட்ல வந்து ஒரு பெண் கேட்டாங்க, நீங்க வந்து இந்துக்கள் பண்டிகையும் கொண்டாடுறீங்க, இஸ்லாமிய பண்டிகையும் கொண்டாடுறீங்க, ஆனா நீங்க வந்து அதுல வந்து ஏன் நீங்க கலந்துக்கிற மாட்டேங்கிறீங்க, அவங்க கூட சேர்ந்து நீங்க தொப்பி வைக்க மாட்டேங்கிறீங்க, கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, நான் வந்து ஒரு சனாதனி, நான் ஒரு ஹிந்து, வீட்டுக்குள்ள நான் ஹனுமன் சாலிசா படிச்சுட்டு வெளியே வந்து அந்த பொய்யா தொப்பி போட்டு எனக்கு நடிக்க தெரியாது. ஆனா என் மாநில மக்கள் வந்து ரம்ஜானை வந்து சிறப்பாக செயல் சிறப்பாக கொண்டாடுறதுக்கு எல்லா விதமான ஃப்ரீடம் நான் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் பாதுகாப்பு தர்றேன். அவங்க நிம்மதியா சந்தோஷமாக ஒரு ஃபங்க்ஷனை கொண்டாடுறதுக்கு உண்டான எல்லா வழிவகையும் செய் செய்யறேன் நான். அதுதான் என்னுடைய கடமை. அதுக்காக நான் என்னுடைய மதத்தை வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே நேரத்துல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் நான் இழிவு படுத்தல, படுத்தவும் மாட்டேன், படுத்துறவங்களையும் நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து ஒரு முதல்வருக்கான ஒரு அழகு, ஒரு அடையாளம். அது மாதிரி தான் என்னுடைய முதல்வரும் இருக்கணும்ட்டு நம்ம எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறோம். பட் இங்க வந்து வேற விதமாக இருக்கு. இங்க இருக்கும் இந்து சகோதர சகோதரிகள் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. நம்ம முதல்வர் வந்து விஷ் பண்ணாலும் பண்ணாட்டியும் ஒதுக்கி தள்ளுங்க, நீ எனக்கு விஷ் பண்ணவே வேண்டாம், என் ஃபங்க்ஷனை நாங்க நல்லபடியா நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.